எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 58 டேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக், people சே மக்கள் என்ன சொல்கிறாங்க அதுதான் முக்கியம். ஸோ நாம் நேர்மையாக நேர் வழியில் நேர் பாதையில் போகணும்னா கண்டிப்பாக மக்கள் நமக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. It's true, 100% வந்து ட்ரூ. ஏன்னா இப்போ நிறைய சான்ஸ் நிறைய பேருக்கு கிடச்சிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், லாஸ்ட் வீடியோவில் வந்து எஸ்டர்டே நான் வந்து உங்களுக்கு video மேக் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த video பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னுடைய ஆடியன்ஸ் 218 மெம்பர்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். ஏன்னா நெக்ஸ்ட் video போடுறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே கொடுத்துருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாமளும் நம்மளுடைய பதிவை வந்து என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி Think about yourself. So ஏன் வந்து இந்த பதிவை நான் வந்து பதிவிடுறேன்னா, மக்கள் அவங்க ஒன்று முடிவு பண்ணிட்டாங்கன்னா நம்மளை டாப்பில் கொண்டு போய் நம்மளை உட்கார வச்சுருவாங்க. அதுதான் உண்மை. ஃபார் எக்ஸாம்பிள், சூப்பர் சிங்கரில் வந்து பார்த்திங்கன்னா டாப் மோஸ்ட் கண்டஸ்டன்ட்ஸ் யாருன்னு பார்த்து அவங்களையும் சிம்மாசனத்தில் உட்கார வைக்கிற தருணம். தென் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நேர்மையான நேர் வழியில் நேர் பாதையில் மட்டும்தான் அவங்க போவாங்க. யார் உண்மையாக இருக்காங்க, ட்ரூவாக இருக்காங்களோ எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், பாலிட்டிக்ஸ் அரசியலில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதர் கண்ட்ரீஸில் இந்தியர் வந்து அவங்க கண்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணாமல் மேயர் இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு விஷயமா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உண்மை சம்பவம், உண்மையானதை மட்டும்தான் தேர்ந்தெடுப்பாங்க. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னுவாங்க. மக்களாகிய நான், மக்களுக்காக நான் அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து மக்கள் பக்கம் உங்களுடைய திறமை வந்து போச்சுன்னா அவங்கள உங்களை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, சரியான ஒரு பாதையில் உங்களை அமர வைப்பாங்க. It's true, 100% உண்மை. இந்த உண்மை நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் வழியில் உங்கள் பாதையில் கரெக்டாக போங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பாக்கியராஜ் சார் வந்து பிரசாந்த் லேபில் வந்து பார்த்திங்கன்னா இந்த short ஃபிலிம் கண்டஸ்டன்ட்ஸ் வந்து திரைக்குறளில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது டிசம்பர் மந்தில். ஸோ டேட் கூட நான் லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். என்னோடய video பார்க்குற ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைச்சிருக்கு. அதை சரியான வழியில் பயன்படுத்தி அந்த பாதையை கொண்டு நம்ம நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். தடைகள் அதை உடைன்னு சொல்லிட்டு, தடை அதை உடை, புது சரித்திரம் படை, யாருக்காக இது யாருக்காக? ஸோ சிற்பம் வந்து அதை வந்து செதுக்கிறது உங்களை நீங்களே செதுக்குனாதான் முன்னேற முடியும். ஸோ உங்களுக்குள்ள நிறைய திறமைகள் இருக்குது. கண்டிப்பாக அந்த வழியை பயன்படுத்தி நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருங்க மக்களே. people மக்களே, அவங்க வந்து ஒன்று முடிவு பண்ணிட்டாங்கன்னா நம்மளால் என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக சக்ஸஸ் தாங்க, சரிங்களா? வெற்றி தான் எல்லா துறையிலும். ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், ஸோ ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் what ever, ஒரு குக்கிங்காக இருக்கட்டும், மெகந்தியாக இருக்கட்டும், பியூட்டிஷனாக இருக்கட்டும், எந்த துறையில் நீங்கள் போனீங்கனாலும் உங்களை கை கொடுத்து தூக்குற ஒரே ஆள் வந்து மக்கள் தான். ஸோ மக்கள்கிட்ட உங்கள் தீர்ப்பு போயிடுச்சுன்னா, உங்கள் திறமைகள் அது போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அவங்க தூக்கி சிம்மாசனத்தில் உட்கார வச்சுருவாங்க. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்க்குற எல்லாரும் அவங்கவுங்க லைனில் அவங்கவுங்க துறையில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். ஏன்னா நான் மனமார்ந்து வேண்டிக்கிறேன், எல்லா துறையிலும் எல்லாரும் வந்து சக்ஸஸ் ஆகணும். நேர் வழி நேர் பாதையில் தாங்க போகணும். நம்மளால் மற்றவங்களுக்கு அதாவது பணங்காசு கொடுத்து உதவ முடியலன்னா அறிவை பயன்படுத்தி ஒரு ஆறுதல், அவங்களுக்கு ஒரு சப்போர்ட், பக்கபலமாக இருக்கிறோம் இல்லையா, அதுவே வந்து ஒரு தியாகத்திற்கு சமம். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு நெக்ஸ்ட் video போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டே தரும். ஸோ நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். This is my concept. அப்பப்போ கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்கள். ஸோ ஹெல்த்துக்கு நல்லது. ஏன்னா நிறைய தடைகளை தாண்டி தான் நம்ம வெற்றியாக ஓடிக்கொண்டிருக்கோம் இந்த வாழ்க்கையில். வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டுமே அதை சரியான வழியில் பயன்படுத்துங்க. உங்கள் பேச்சை யாராவது கேட்கலன்னா ஒரு சான்ஸ் கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க, விட்டுருங்க. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. நீங்கள் மட்டும் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மக்கள் உங்களை சரியான இடத்துல வைப்பாங்க. See later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் ஆகும். See later. உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது.